வியாகுலங்களை அறிகிறவரே ஸ்தோத்திரம் என்று இந்த காலை வேளையிலே நாம் தொடங்குவோம். புதிய நாளை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். சங்கீதம் 31:7 நாம் வாசிக்கும் போது, உமது கிருபையினாலே களி கூர்ந்து மகிழ்வேன், நீர் என் உபத்திரவத்தை பார்த்து என் ஆத்ம வியாகுலங்களை அறிந்திருக்கிறீர் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறதை நாம் பார்க்க முடியும். தாவீது கர்த்தரிடத்தில் நம்பிக்கை வைத்திருக்கிறார். அவருடைய கிருபையும் நம்பிக்கையோடு கூட தாவீது இருக்கிறார். தாவீது தேவனிடத்தில் வைத்திருக்கும் நம்பிக்கை அவருக்கு ஆதரவாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறது. கர்த்தருக்கு மறைவானது ஒன்றுமில்லை. அவர் தாவீதின் உபத்திரவத்தை பார்க்கிறார், ஆத்ம வியாகுலங்களையும் அறிந்திருக்கிறார். கர்த்தருடைய சமூகத்தில் நாம் ஜெபிக்கும் முன்னமாகவே கர்த்தர் அதை அறிந்திருக்கிறார். நாம் வேண்டுதல் செய்வதற்கு முன்னதாகவே அது என்ன தேவை என்பதை தேவன் அறிந்திருக்கிறார். அதிகமாய் நமக்கு உத்தரவு கொடுக்கிறார். நம்முடைய கண்ணீர், கவலை, நினைவுகள், பாடுகள் அனைத்தும் தேவனுக்கு தெரியும். அவர் மேலிருந்து நம்மை பார்க்கிறார், நம்மை நடத்துவார், மகிழ்ச்சியாயும் சந்தோஷமாயும் நடத்துவார் என்பதிலே சந்தேகம் இல்லாதபடி நம்முடைய வியாகுலங்களை எல்லாம் அறிந்திருக்கிறார் என்பதை தொடர்ந்து அவரிடத்தில் விண்ணப்பம் செய்வோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.